The prosperity blessing. I need money. I need money. I know. I need food. I need. I give education. I get education. Talking about money and abundance flow to me like a waterfall and all that. Then I see now the point five of the eightfold path. Right means of making a living. So as much as we want wealth. Selva naam எனக்கு கல்வி தேவை நான் எந்த அளவு கல்வியை கொடுக்கிறேனோ அந்த அளவுக்கு கல்வியை நான் திரும்ப பெறுகிறேன் பணம் என்னை நோக்கி பாயட்டும் பணம் ஒரு போல என் மேல் விழட்டும் என்றெல்லாம் கேட்கிறோம் அடுத்து புத்தரின் எட்டு வழி கொள்கைகளை பற்றி கூறும்போது அதில் ஐந்தாவது கொள்கையான என் வாழ்க்கைக்கு சரியான முறையில் வாழ்வாதாரத்தை உருவாக்குவது என்று கூறுகிறோம் அப்படியானால் நமக்கு எந்த அளவு பொருள் தேவையோ அந்த பொருளை சரியான முறையில் ஈட்ட வேண்டும் என்றுதானே பொருள் Money is the money of divine fire, and money, money is a that is God, that itself is the world gist. After that you do that. It's the world currency, the currency, currency of my country is kind of divine fire. You do not say, remember, we move all the dark energy using money the wrong way. Our country and everybody else. That's what we do. So the so money let, is the, சரிதான் அதனால்தான் நாம் என்ன கூறுகிறோம் என்னுடைய பணம் தெய்வீக நெருப்பாக இருக்கிறது என்னுடைய பணம் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது பணத்தின் மேல் இருக்கும் இருண்ட சக்திகளை நீக்கிய பின் பணத்தை தவறான வழியில் செலவு செய்யாமல் இருக்க நம் நாட்டின் பணத்திற்கும் உலக நாணயத்திற்கும் தெய்வீக நெருப்பு சொல்லுகிறோம் ஓகே அடுத்து என்னுடைய வருமானம் இவ்வளவு நான் இப்போது ஒரு யூரோப்பியன் காரை வாங்க நினைத்தேன் நான் அதை வாங்குகிறேன் என் வருமானத்தை காட்டிலும் கூடுதலாக செலவு செய்துவிட்டு இப்போது ஒரு நிதி நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன் இப்போது இது சரியா தவறா You not living within your means, You're moving beyond your means. What can we do? Everybody like has a, has a thing to buy something that we cannot afford to pay. Because the government gives you all, no, not the government. The bank gives you all can loan, but the bank will come after you. கண்டிப்பாக தவறுதான் மேடம் உங்களுடைய வரவுக்குள் செலவு செய்யாமல் நீங்கள் தவறிவிட்டீர்கள் புத்தரின் ஐந்தாவது பாதை மிக மிக வலுவானது நீங்கள் உங்கள் வரவை தாண்டி செலவு செய்கிறீர்கள் என்ன செய்வது ஒவ்வொருவரும் இப்படித்தான் இருக்கிறார்கள் உங்களால் வாங்க முடியாத பொருளை நீங்கள் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் ஏனென்றால் உங்களுடைய வங்கி உங்களுக்கு கடன் கொடுக்கிறது நீங்கள் பணத்தை கட்டவில்லை என்றால் வங்கி உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கும் நீங்கள் ஒரு வீடு வாங்க நினைக்கிறீர்கள் ஒரு வீடு வாங்கும் வீட்டுக்கு இவ்வளவு என்று பணம் கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும் அது நம்மளுடைய மனப்பான்மையும் மற்றும் முயற்சியால் மட்டுமே அது நடந்துவிடாத but the moment you start reading that's why i said you this poster to go down there every morning you read it and something will come to you and guide you in a better way yes right concentration what are you concentrating on uh, you can also consider buying a nike shoes or buying a nice car this is a concentration developing your eyebrows yeah this is the concentration sure ah, this is the concentration mm -hmm. because of the wrong things okay the யோசிக்க வேண்டாம் நான் இப்போது செல்வ செழிப்பு அறிக்கையை படிக்கிறேன் நிறைய விஷயங்களை நீங்கள் ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ளத் தொடங்க வேண்டும் அதனால்தான் தினமும் காலையில் எழுந்தவுடன் செல்வ செழிப்பு போஸ்டரை படிக்க சொல்கிறேன் ஏதாவது ஒன்று வந்து உங்களை சிறந்த முறையில் வழிநடத்தும் கவனமாக இருங்கள் நீங்கள் நைக் ஷூ வாங்க வேண்டியதையோ அல்லது நல்ல கார் வாங்குவதையோ மீண்டும் மறுபரிசீலனை செய்யலாம் நம் தகுதி என்ன என்பதை உணர்ந்து நாம் வாழ வேண்டும் அவ்வளவுதான் we mm -hmm.